தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தோட நூற்றாண்டை ஒட்டி பாரத பிரதமர் அவர்கள் வந்து ஸ்டாம்பும் அதற்கான ஒரு 100 ரூபாய் காயினும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிலீஸ் பண்ணதுலேருந்து பார்த்துருப்போம், எதிர்கட்சி எல்லாம் ஒரு வயிற்றெரிச்சல்ல வந்து அப்படியே பல குற்றச்சாட்டுகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பார்த்துப்போம்னா நம்ம தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தி அவர்களோட உருவ படத்துக்கு மரியாதை செஞ்ச அப்புறம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு, இது மாதிரி ஒரு உச்ச பதவியில இருக்கிறவரு இப்படிப்பட்ட செயல் செஞ்சது கண்டனத்துக்குரியது. எது? பாரத பிரதமர் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழாவை ஒட்டி அதற்கான காயினையும் ஸ்டாம்பையும் ரிலீஸ் பண்ணது வந்து கண்டனத்துக்குரியதான். ஏன்னா அந்த காந்தி அவர்களை கொன்னது ஆர்எஸ்எஸ் மீண்டும் சொல்றாரு. பட் ஸ்டாலின் அவர்களுக்கு அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, இல்லை எழுதி கொடுக்குறவங்களாவது அவங்கள்ட்ட சொல்லணும். இந்த மாதிரி தான் உங்களோட நண்பர், உங்களை அண்ணன்னு கூப்பிடுறவர் தம்பி திரு ராகுல் காந்தி அவர்கள், அவர் எப்பவுமே ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே சொல்லியிருக்கு. இதே மாதிரி காந்தியை கொன்ன இயக்கம் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கொட்டு வாங்கினார். என்ன தெரியுமா பல்ட்டி அடிச்சாரு? நாங்க வந்து ஒட்டுமொத்த இயக்கத்தை சொல்லவே இல்லை, அதுல அஃபிலியேட்டடா இருக்கிற அதற்கு ஆதரவா இருக்கிற நபர்களை தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் கொட்டு வாங்கிட்டு வந்தாரு. கூடிய சீக்கிரத்துல அவர் எத்தனையோ மன்னிப்பு கேட்டிருக்காரு, இதை ஒட்டி மன்னிப்பும் கேட்க போறாரு. அதனால இதை வந்து நம்ம முதல்வர் அவர்களுக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காரு. பட் இந்த ஆர்எஸ்எஸ் இவர் சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு அப்படி என்ன பண்ணிருக்கு? பாரத பிரதமர் அவர்கள் வந்து காயின் ரிலீஸ் பண்றதும் ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ற அளவுக்கு ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிருக்குன்னு இதோட தகவல். இதே ஸ்வயம் சேவக் யாரு, நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிற திரு ராஜ்நாத் சிங் அவர் தான் இதே நம்ம முதல்வர் அவர்களோட தந்தையார் திரு கருணாநிதி அவர்களுக்கும் காயின் ரிலீஸ் பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா அவரே சொல்ல மாட்டாரு. ஏன்னா நாங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல சொல்லுவாங்க, நாங்க வாஜ்பாய் ஆட்சி தருவோம்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்புலன்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் நாங்க காமராஜர் ஆட்சி தருவோம் சொல்ல மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க சொல்றதுக்கான ஒரு இதா இருக்கு. ஆனா இவரு நம்ம ஸ்டாலின் அவர்கள் எங்கேயாவது தைரியமா இருந்தா போய் மக்கள்கிட்ட நாங்க கருணாநிதி அவர்களோட ஆட்சியை தருவோம், பொற்கால ஆட்சியை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்க சொல்லுங்க. அப்படி கேட்கவே முடியாத அளவுக்கு ஆட்சி செஞ்சவருக்கே 100 ரூபா காயின் ரிலீஸ் பண்றப்ப எண்ணற்ற தியாகங்கள் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் பண்ணியிருக்கு. அதை நம்ம சொல்லலை, எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. இவங்கள மாதிரி வந்து ஸ்டிக்கர் ஒட்டி காசுக்காக எழுதினவங்க கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கார், சட்ட மாமேதை. அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி நான் போராடுறதே வந்து தீண்டாமை தான். அது இங்க பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆர்எஸ்எஸ் கேம்ப்ல தீண்டாமையை ஒழிச்சு இப்படி இருக்கீங்கிறது பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இதே சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி இவர் சொன்னாரே, மகாத்மா காந்தி அவர்கள் இதே ஆர்எஸ்எஸ் கேம்ப்ல போய் டாக்டர் அவர்கள் இருக்கிறப்ப ஃபவுண்டர், அவர் தான் வந்து ஆர்எஸ்எஸோட ஃபவுண்டர் டாக்டர் பலிராம் ஹெட்கேவர் அவர் அழைப்பின் பேர்ல நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் போய் அவரும் சொல்லியிருக்காரு, நான் இதுக்கு தான் போராடுறேன், இந்துஸ் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், அன்டச்சபிலிட்டி இருக்கக்கூடாதுன்னு. பட் இதை பார்த்து அவர் அங்க போய் அங்க ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள்ட்ட நீங்க என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் சூட்சமமா என்ன நீங்க கேஸ்ட், அதாவது என்ன ஜாதியை சேர்ந்தவங்கன்னு கேட்டிருக்காரு. அதுல யாருக்குமே சொல்ல தயங்கிருக்காங்க, சொல்லவே இல்லை. ஏன்னா ஜாதிகள் பார்க்காம அங்க விளையாடுறது சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா இருந்திருக்காங்க அந்த கேம்ப்ல. அதை காந்தி அவர்கள், மகாத்மா அவர்கள் வந்து பாராட்டியிருக்காரு. வல்லபாய் பட்டேல் அவர்கள் பாராட்டியிருக்காரு. ஏன் இவங்க சொல்றாங்களே, இவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிற ராகுல் காந்தியோட தாத்தா நேரு அவர்கள் 1962 எப்படி ஏமாந்து போனாரு சீனாவை நம்பி. அப்ப நடந்த அந்த இந்தோ சீனா போறப்ப ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து பணியாற்றியதுக்கு அவங்க செஞ்ச சாக்ரிஃபைஸ்க்கு 1963 குடியரசு தினத்தை அன்னைக்கு பரேட், அந்த ரிபப்ளிக் பரேட்ல அழைப்பு கொடுத்து அங்க ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து அங்க பரேடு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு மேல சான்றுகள் என்ன வேணும்? ஒரு காயின் ரிலீஸ் பண்றதுக்கும் ஒரு ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்றதுக்கும். இது மாதிரி நம்ம எண்ணற்ற தலைவர்கள் இப்ப அந்த பிடி உஷாவா அவர்களா இருக்கட்டும், கேடி தாமஸ், இது போன்ற எத்தனையோ தலைவர்களை நம்ம உதாரணமா சொல்லலாம். ஆர்எஸ்எஸ் பத்தி எந்த அளவுக்கு மக்களும் தலைவர்களும் புரிஞ்சிருக்காங்கன்னு. இந்த மாதிரி யாராவது ஒண்ணு ஒரு தலைவர் யாராவது நீங்க வந்த உங்க தாய் இயக்கமான திராவிட கழகத்தை பத்தியோ இல்ல அதோட நிறுவனர் ஈவேரா ராமசாமி அவர்களை பத்தியோ சொல்ல முடியுமா? இல்ல நீங்க தான் சொல்லுவீங்களா? எங்க ஈவேரா அவர்களோட கொள்கை தான் எங்களோட கொள்கை. உங்களோட ஃபவுண்டர் டிஎம்கே திரு அண்ணாதுரை அவர்களே என்னன்னு வந்தாரு, அந்த கொள்கை நமக்கு ஒத்து வரல, மக்கள்கிட்ட எடுபடலைன்னு சொல்லிதானே ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் தெய்வம் அப்படி சொல்லிட்டு வந்தீங்க. நீங்க சொல்லுங்க பாப்போம், திராவிட கழகம் இவ்வளோலாம் பண்ணியிருக்கு அப்படின்னு. சுதந்திர போராட்டத்துக்கு எண்ணற்ற தியாகங்கள் நம்ம பண்ணியிருக்காங்க. இதே ஆர்எஸ்எஸோட ஃபவுண்டர் அவர்கள் வந்து மகாராஷ்டிரால கைது பண்ணி அப்ப வரவேற்றவர் திரு நேரு அவர்கள். இது மாதிரி அவங்க செடேஷன் ஆஃப் ஸ்பீச் சுதந்திர அப்ப இவங்கெல்லாம் வந்து மக்களிடையே வந்து சுதந்திர போராட்டத்தை வந்து பெருசா பேச்சுனால கொண்டு வரனால அதை எதிர்த்து கைது செய்யப்பட்டாரு. அப்ப அவர் வந்து வெளியில வரப்ப வரவேற்பு கொடுத்தவர் நேரு. இதே சுதந்திர போராட்டத்துல ஏதாவது ஒரு தலைவர், திராவிட தலைவரை பத்தி சொல்லுங்க, பங்கேற்றதா? ஒரு புக்கு இருக்கு தமிழ்ல, சுதந்திர போராட்டத்தில் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. எங்க நீங்க காமிங்க, திராவிட கழகம் போட்ட ஏதாவது ஒரு புக்கோ இல்ல தலைவர்கள் வந்து பங்கேற்றதோ, உங்க தலைவர்கள் எதுலெல்லாம் பங்கேற்றிருக்காங்க தெரியுமா? 1944 ஆகஸ்ட் 27 தீர்மானம் போட்டிருக்கீங்க. எங்க? சேலம்ல. இந்தியா சுதந்திரத்தை எதிர்த்து திராவிட கழகம் தீர்மானம் நிறைவேற்றிய கருப்பு நாள் அது. நம் கட்சி தோன்றிய காலம் முதல் இதுவரை நாம் பிரிட்டிஷ் சர்க்காருக்கு ஒத்துழைப்பு வந்ததும் சர்க்காருடன் ஒத்துழையாமை செய்து சர்க்காருக்கு தொல்லை கொடுத்து வந்த ஸ்தாபனங்களையும் எதிர்த்து போராடி சர்க்காருக்கு அனுகூலமான நிலையை உண்டாக்க உதவி செய்து வந்தோம். இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கக்கூடாது. பிரிட்டிஷ் அரசே தொடர்ந்து இந்தியாவை ஆள வேண்டும். பாகிஸ்தானுக்கு உட்பட்டு வாழ்ந்தாலும் வாழலாமே ஒழிய ஆரியருடன் வாழக்கூடாது. திராவிட கழகம் ஆகஸ்ட் 27 1944 போட்ட தீர்மானம். இதுதான் லட்சணம். இவங்க யாரு? திராவிட கழகத்துல இருந்த ஆட்கள் ஆர்எஸ்எஸ் பத்தி பேசலாமா? இன்னுமா எல்லாரும் முரசொலி படிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஆதாரபூர்வமா இருக்கு. இதே மகாத்மா இவங்க சொல்றாங்களே, இது மாதிரி ஆர்எஸ்எஸ் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இது மாதிரி மகாத்மா காந்தி அவர்கள் கொலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு. இது ஒண்ணு வந்து 2014 மோடி அவர்கள் வந்தோ இல்ல வாஜ்பேயி அவர்கள் ஆட்சி செஞ்சப்பயோ அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. அப்ப நேரு அவர்கள், பட்டேல் அவர்கள் இருக்கிறப்ப காங்கிரஸ் போட்ட கமிட்டி, அவங்க போட்ட விசாரணைக்குள்ள அத்தனை விசாரணை பண்ணி 100க்கும் மேற்பட்ட நபர்கள் மேல விசாரணை பண்ணி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது மாதிரி காந்தி அவர்கள் கொலைக்கும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மகாத்மா காந்தி அவர்கள் பத்தி உங்க தலைவர் திரு ஈவேரா அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க சொல்லலைங்க, உங்களோட ஆதரவாளர் கூட்டணி காங்கிரஸோட ஆதரவாளர் வரலாற்று ஆய்வாளர் திரு பி.ஏ. கிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. என்னன்னா 1973 டிசம்பர் மாசம் வந்து there are 5 principles அப்படின்னு சொல்லிட்டு Periyar annihilation of God, annihilation of religion, annihilation of அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லியிருக்காரு. ஆதாரப்பூர்வமா அவர் பிளாக்ல எழுதியிருக்காரு. யாருன்னா பி.ஏ. கிருஷ்ணன். அவர் சொல்லியிருக்காரு ஈவேரா அவர்கள் காந்தியை பத்தி என்ன மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு. நீங்க தான் காந்தி அவர்களை பத்தி கவலைப்படுறவங்களா? இன்னி வரையும் காந்தி அவர்களை பற்றி ஆர்எஸ்எஸோட பாடல்ல தினைக்கும் காலையில ஒவ்வொரு சுயம் சேவகர்களும் பாடிக்கிட்டு இருக்காங்க, போற்றிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு இடத்துல காந்தி அவர்களை பத்தி இருக்கா? பாட புத்தகத்துல காந்தி அவர்கள் பேரை வந்து நீக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காந்தி இயக்கம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு உங்க ஆட்சியில. பாட புத்தகத்திலேயே காந்தி பேரை நிறைய நீக்கம் பண்றாங்க. நீங்க காந்தி அவர்கள் பற்றியும் ஆர்எஸ்எஸ் பற்றியும் பேசலாமா? இன்னைக்கு அந்த ஆர்எஸ்எஸ் ஓட இயக்கத்தினால ஜனாதிபதி ஆர்எஸ்எஸ் வந்தவர், துணை ஜனாதிபதி ஆர்எஸ்எஸ் வந்தவர், இன்னைக்கு பிரதமராக இருக்கிறவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர். யாராவது ஒரு ஆள் நீங்கள் காமிங்க திராவிடத்திலேருந்து வந்தோம் ஈவேரா அவர்கள், அவரை வச்சு ஓட்டே வாங்க முடியாது. மக்கள்கிட்ட போகிறப்பெல்லாம் பட்டை போட்டுக்க வேண்டியது, ஜெயிச்ச அப்புறம் அப்படியே மாற்றிக்க வேண்டியது. நாங்களாம் 80%லாம் இந்துக்கள். ஈவேரா அவர்களோட கொள்கையை கேட்டு போங்க, பார்ப்போம் மக்கள் எப்படி ஏற்படான்னு. ஆனால் ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் காரனும் நான் தான் ஆர்எஸ்எஸ்ன்னு மோடி அவர்கள் தைரியமா சொல்றாருல, நான் ஒரு சுயம் சேவக் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி நீங்க போங்களேன், நான் ஒரு திராவிட கழகத்தை சேர்ந்தவன், ஈவேரா அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது மக்கள்கிட்ட போய் கேட்க முடியுமா? அடுத்து ஆர்எஸ்எஸ் பத்தி எப்படி முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரோ, இன்னொருத்தர் சொல்லியிருக்கார் கண்டனம். யாருன்னா நம்ம பினராயி விஜயன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், கேரளால. இதை பத்தி பேசுறதுக்கு, அதாவது கம்யூனிசம் எஞ்சி இருக்கிற மாநிலம் அங்கதான், அதுவும் இப்போ தொடச்சி எரிய போறாங்க. அதை பத்தி பேசுறதுக்கு, ஏன்னா இதே சீனா போர் 1962 சீனா போர்ல கம்யூனிசம் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லா நாட்டு மக்களுக்கும் தெரியும். நம்ம இந்திய ராணுவ பக்கம் இல்லாம சீனா பக்கம் நின்னுதான் அந்த கம்யூனிஸ்ட். இதை பத்தி பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சிம்பிளி வேஸ்ட். நன்றி, வணக்கம்.